காவிரி கரையா சாக்கடை குளமா கண்டும் காணாமல் ஸ்ரீரங்கம் மாநகராட்சி. திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட புனித நதி அம்மா மண்டபம் காவிரி கரையின் அவலம். ஸ்ரீரங்கம் மாநகராட்சிக்குட்பட்ட அம்மா மண்டபம் காவிரி கரையில் நாள்தோறும் உள்ளூர் மற்றும் வெளியூர் வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் அம்மா மண்டபம் காவிரி கரையில் குளித்து ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதரை தரிசிப்பது வழக்கம். இந்நிலையில் நாளுக்கு நாள் அம்மா மண்டபம் காவிரி கரையின் புனிதம் கெடத் தொடங்கிவிட்டது. காவிரியில் குளிக்கும் பக்தர்கள் சம்பிரதாயம் என்ற பெயரில் தங்கள் துணிகளை ஆற்றில் அப்படியே போட்டுவிட்டு சென்று விடுகின்றனர். இதை முறையாக சுத்தம் செய்ய வேண்டிய மாநகராட்சி நிர்வாகமும் கண்டும் காணாமல் இருப்பதும் ஆங்காங்கே அருகில் உள்ள உணவகங்களின் கழிவுகளையும் காவிரி கரையில் கொட்டி விடுவதால் தண்ணீரும் மாசுபடிந்து துர்நாற்றம் வீசத் தொடங்கிவிட்டது. இது தவிர பகல் நேரங்களிலேயே மது பிரியர்களின் திறந்தவெளி மது கூடாரமாகவும் மாறிவிட்டது. அருகிலேயே ஸ்ரீரங்கம் காவல் நிலைய பூத் இருந்தும் காவலர்கள் இதை கண்டுகொள்வதே இல்லை. சுற்றுலா வரும் பேருந்துகள் மேலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பதால் மது பிரியர்களை கண்டுகொள்வதே இல்லை. துணிகள் அழுக்கு மூட்டையாக சேர்ந்து ஒரு பக்கம், மது குடித்துவிட்டு பாட்டில்களை அங்கே வீசி செல்வது ஒரு பக்கம் என காவேரி கரை சாக்கடை குளமாகவே மாறிவிட்டது. மாநகராட்சியில் சுகாதாரத்திற்கு என்று ஆண்டுதோறும் பெருந்தொகை ஒதுக்கும் நிலையில் புனித நதியான காவேரி கரையை பாழ்படுத்தியதில் முக்கிய பங்கு ஸ்ரீரங்கம் மாநகராட்சிக்கு உண்டென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாற்றுகின்றனர். காவேரி கரையை முறையாக சுத்தம் செய்து அனைவரும் பயன்படுத்தும் வகையில் ஸ்ரீரங்கம் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா?
பார்த்துட்டிங்களா? இது நம்ம ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் இந்த அவல நிலை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் வெளிநாடுலேருந்தெல்லாம் பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க. அங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறாங்க. இந்த குளிக்கிறவங்க சொன்ன ப்ராப்ளம் தான் இதெல்லாம். இதை நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு துணிகள், அடுத்து வந்து பார்த்தா இறந்தவர்கள் அஸ்தியை கரைக்கிறேன்னு சொல்லி அப்படியே போட்டு உடச்சிட்றது அங்கேயே. அதனால் அந்த பானை, அதில் அந்த எலும்புகள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குப்பைகள், இந்த பூவெல்லாம் போட்டு செய்கிறேன்னு சொல்லி குப்பைகள். ரெண்டாவது அங்கே சாஸ்திரம் படித்தவங்கள்ட்ட போய் தர்ப்பணம் பண்ணுறாங்க. அவங்களும் இந்த குப்பைகளை கொண்டு போய் இங்கே போடுறதா கேள்விப்பட்டேன். இது நமக்கு ஒரு சுய ஒழுக்கம்னு ஒன்று இருக்கணும். என்னென்னா, குப்பைகளை எந்த இடத்துல தான் போடணும். அடுத்து வந்து ஆற்றுல தான் துணியை இப்படியே விடக்கூடாது. அதை கூட ஒரு நினச்சி ஒரு இடத்துல ஒரு ஒரு ஓரமாக போடுவோன்ற ஒரு பேசிக் ஒரு அறிவு கூட இருக்க மாட்டேங்குது மக்களுக்கு கூட. இது அதிகாரிகளை போய் நம்ம குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து அதெல்லாம் இப்போ நான் குப்பையாக இருக்குன்னு போட்டு அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் சுத்தமாக வச்சுக்கணும் மக்கள் நம்ம தான் இருக்கணும். அந்த காவேரி ஆற்றுல தான் பெருமாளுக்கு வந்து அபிஷேகத்துக்கு கூட தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு சில நல்ல நாட்களில் அங்கேருந்தான் புனித நீர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இப்படியெல்லாம் கொண்டு போய் அசிங்கப்படுத்திங்கன்னா எப்படி இருக்கும்? அங்கே இருக்கிறவங்களாவது சொல்லணும், இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. நான் அதில் ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கமாவது சொல்லணும். அந்த சங்கமும் வேடிக்கை பார்க்குது, நிர்வாகமும் வேடிக்கை பார்க்குது. அந்த கோவில் சார்ந்த இடம், அந்த கோவில் நிர்வாக கமிட்டியும் அதை வேடிக்கை பார்க்குது. இப்படி இருந்தால் வெளிநாட்டவர்கள்லாம் வந்து அதை பார்க்கும்போது நம்ம ஊரை பற்றி எப்படி நினப்பாங்க? அசிங்கமாக நினைக்க மாட்டாங்க. அப்படி அசிங்கமாக நினச்சி சொன்னதுனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இது சம்மந்தமான குறித்த புகார்கள் கண்டிப்பாக மேலிடத்துக்கு அனுப்பப்படும். அவங்க வந்து இதை பார்த்துட்டு, அதாவது மாநகராட்சி மேயர், அடுத்து வந்துட்டு மாவட்ட ஆட்சியாளர், இவங்கெல்லாம் ஒரு தக்க நடவடிக்கை இதுக்கு எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு அவங்கள்ட்ட மட்டும் சொன்னால் போதாது, நாங்கள் ஒரு டீம் இறங்கி இந்த வந்து இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். விரைவாக வந்து அதை வந்து பொங்கலுக்கு அப்புறமா அதை செய்யலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். விரைவாக க்ளீன் பண்ணி பதாதைகள் வச்சு அங்கே உள்ள சங்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் நான் சொல்ல போகிறோம், இந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டு இனிமேல் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா ஒரு ஓரமாக செய்யுங்க. தயவுசெய்து வந்து நடு ஆற்றுலையும் இந்த ஓரத்துலலாம் நடுவுலலாம் வச்சுக்கிட்டு பண்ணாதீங்க. இதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி பரிகாரம் பண்ணுறோமா அந்த இடத்துலையே போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணி அதை வந்து தூய்மை பணியாளர்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்க போகிறோம். மக்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் இதை சுத்தமாக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.